ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து கொஞ்சம் கதை உடனே ஆரம்பிக்க முடியல, பயங்கர சளி. ஸோ குரல் வந்து ரொம்ப உடஞ்சி போயிருக்கு, என்னால் உட்கார முடியல.
அத்தியாயம் 17. தூத்துக்குடி நோக்கி பயணித்து கொண்டிருந்தவன் கார்த்திக்கை அழைத்து அனைத்தும் சரியாக இருக்கின்றதா என்று விசாரித்து கொண்டான். அவனது மனம் அடித்து கூறியது, எதுவோ பெரிய சம்பவமாக நடக்க இருப்பதாக. கார்த்திக் அனைத்தும் சரியாக இருப்பதாக கூறியும் மனம் திருப்தி அடையவில்லை. அரை மனதுடன் அலைபேசியை வைத்தவன் அதே யோசனையுடன் செல்ல ஆரம்பித்தான். சுலோச்சனா வீட்டில் அவர்களை இறக்கிவிட்டு ராகவன் தொழிலை பார்க்கச் சென்றுவிட அவர்களை உள்ளே அழைத்துச் சென்றவள் உணவளித்து உறங்குவதற்கு இடமும் அளித்தவள், எதுக்கு ஓடியாந்தீங்க குட்டிங்களா என்றாள் மெல்ல. சக்தி எதுவும் பேசாமல் தேனுவை பார்க்க, இல்லை அவங்க அண்ணன் இங்கே வேலை பார்க்குறாங்க, அவரை பார்க்கத்தான் வந்தோம் என்றாள் தேனு தயங்கியபடி. சந்தேகமாக இருவரையும் பார்த்தவள், அவர் எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுதானே வந்தீங்க, பார்த்தாச்சுன்னா கிளம்ப வேண்டிதானே, எதுக்கு இந்த ஏரியாவில் சுற்றின்னு இருக்கீங்க என்றாள் எரிச்சலுடன். அண்ணன் கொடுத்த அட்ரஸில் அவங்க இல்லை, அப்படி ஒருத்தர் அவங்க இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க என்றாள் கலங்கிய கண்களுடன் சக்தி. என்னது, அப்போது சரியான விலாசம் கூட இல்லாமல் தான் தேடின்னு வந்தீங்களா? மறுப்பாக தலையசைத்தவள், இல்லை எங்கள் அண்ணா அப்படி தப்பாக அட்ரஸ்லாம் கொடுக்காது, வேறு என்னவோ இருக்கு என்றாள் சக்தி உறுதியாக. அவர்களை யோசனையுடன் பார்த்த சுலோச்சனா, இந்த ஊர் ரொம்ப மோசம், ஆம்பளை துணைக்கு இருக்கிறப்பவே கட்டி இருக்கிறத உருவிக்கிட்டு போயிடுவானுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சின்ன பொண்ணுங்களாக வேற இருக்கீங்க, மறுவாதையே உங்கள் ஊருக்கு ஓடி போயிடுங்க, இல்லைன்னா இங்கே சிக்கி சீரழிவீங்க என்றாள். தேனுவிற்கு அவள் சொன்னதும் உள்ளுக்குள் பயம் எழுந்தது. ஆனால் சக்தியோ, ஒரு 2 நாள் மட்டும் இடம் கொடுங்கக்கா, எங்கள் அண்ணனுக்கு என்ன ஆச்சு, ஏன் அதை பார்க்க முடியலன்னு தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறோம், 2 நாளில் எதுவும் தெரிஞ்சிக்க முடியலன்னா கிளம்பிடுறோம் என்றாள். சுலோச்சனாவிற்கும் அவளை பார்த்தால் பாவமாகத்தான் இருந்தது. ஆனால் ஏற்கனவே காளி கண்ணிலிருந்து தப்பித்திருக்கிறார்கள். மீண்டும் இவர்கள் அவன் கண்ணில் பட்டால் இறைவனால் கூட காப்பாற்ற இயலாது என்பதை அறிவாள். நீண்ட பெருமூச்சுடன், சரி 2 நாள் பாருங்க, அப்புறம் நானே இடம் கொடுக்க மாட்டேன் என்று சம்மதத்தை தெரிவித்தாள். அவளது பேச்சிலும் செயலிலும் தெரிந்த அன்பையும் அவளது நல்ல மனதையும் உணர்ந்து கொண்டவர்கள் இறைவனின் அருள்தான் தாங்கள் இருப்பதற்கு பாதுகாப்பான இடமாக அமைத்து கொடுத்தது என்று எண்ணிக்கொண்டார்கள். மூவரும் அன்றைய இரவு அவரவர் சிந்தனையுடன் கழித்தனர். தேனுவிற்கு உறங்க வெகு நேரம் எடுத்தது என்றால் சக்தி இருந்த அசதியில் படுத்தவுடன் உறங்கிவிட்டாள். மனதாலும் உடலாலும் அயர்ந்து போயிருந்தவளை பார்த்து கொண்டே இருந்தவள் தன்னை மீறி உறங்கிவிட்டாள். விடியலின் நேரம் சக்திக்கு விழிப்பு வர மெல்ல எழுந்தமர்ந்தாள்.
சுலோச்சனா அப்போது தண்ணீர் குடத்துடன் உள்ளே நுழைந்தாள். சக்தியை பார்த்து சிரித்தவள், எழுந்துட்டியா? போ பல்ல தேய்ச்சிட்டு வா, நான் டீ வாங்கியாறேன் என்றாள். ஓ சரிக்கா என்றவள் எங்கே செல்வது என்று திகைத்து நிற்க வீட்டிற்கு வெளியே அழைத்துச் சென்று அங்கே வைக்கப்பட்டிருந்த பாத்திரத்திலிருந்து தண்ணீரை எடுத்து கொடுத்தாள். முதல் நாள் மாலை அங்கு வந்தபோது எதையும் கவனிக்கும் நிலையில் அவள் இல்லை. ஆனால் இப்பொழுதுதான் அந்த இடத்தை நன்றாக கவனித்தாள். குடிசைகள் அடங்கிய பகுதி அது. பிள்ளைகள் ஆடையின்றி அங்கும் இங்கும் திரிந்து கொண்டிருந்தனர். பெண்களோ தண்ணீர் வண்டியை நோக்கி குடங்களை எடுத்துக்கொண்டு ஓடிக்கொண்டிருந்தார்கள். சுலோச்சனாவும் குடத்துடன் தண்ணீர் வண்டியை நோக்கி சென்று கொண்டிருந்தாள். இருக்கும் இடத்தை பொறுத்து மனித மனங்கள் இருப்பதில்லை. அந்த மேன்ஷன் மேனேஜர் தன் அண்ணனை பற்றி ஏதோ பொய் சொல்கிறாரோ என்ற எண்ணம் அந்த நிமிடம் தோன்றியது. குடிசையில் வாழும் இவளிடம் உள்ள நல்ல உள்ளம் அவரிடம் ஏன் இல்லை என்று எண்ணிக்கொண்டே பல்லை தேய்த்து முடித்து உள்ளே சென்றாள். தேனு அப்பொழுதுதான் கண் விழித்தாள். தோழியை பார்த்து புன்னகை செய்தவள், சீக்கிரமா எழுந்துட்டியா தேனு என்றாள். தலையை ஒதுக்கி கொண்டவள், வெளியே தண்ணி இருக்குமா, பல்ல தேய்ச்சி முகம் கழுவிட்டு வா என்றாள் யோசனையுடன். அவளது முகத்தில் தெரிந்த சிந்தனையில் எதுவும் பேசாமல் வெளியே சென்று காலை கடன்களை முடித்து கொண்டு வந்து அவள் முன்னே அமர்ந்தாள். சொல்லு சக்தி. அந்த மேனேஜருக்கு நம்ம அண்ணனை பற்றி ஏதோ தெரிஞ்சிருக்கும்னு தோணுது தேனு. ஆனால் பொய் சொல்கிறாரு. அப்படியா சொல்கிற? ஆமாம் தேனு, நாங்கள் போன தடவை வந்தப்போ இருந்ததை விட இந்த முறை என்னை பார்த்ததும் அவர் முகத்தில் ஒரு பதட்டம் தெரியுது. ஆனால் ஏன் பொய் சொல்லணும்? என்னவோ நடந்திருக்கு தேனு, அது மேனேஜருக்கு தெரியும், அதனால தான் பொய் சொல்கிறார் என்றாள் அழுத்தமாக. அதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவராக சொன்னால்தான் உண்டு சக்தி. தெரியல தேனு, இதுவரை அண்ணனுக்கு எதுவும் இல்லைன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போதான் லேசாக பயம் வருது என்று கூறிக்கொண்டிருக்கும் நேரம் மூவருக்கும் டீ வாங்கி கொண்டு உள்ளே நுழைந்தாள் சுலோச்சனா. டீயை டம்ளரில் ஊற்றி கொடுத்தவள் அவர்களுடன் தானும் அமர்ந்து கொண்டு, சொல்லுங்க, எங்கே போய் தேட போறீங்க என்றாள். சக்தி கையில் வைத்திருந்த டம்ளரை வெறித்த வண்ணம் சந்துரு தங்கியிருந்த மேன்ஷன் பெயரை கூறி, அங்கே போய் மறுபடியும் அந்த மேனேஜர்கிட்ட கேட்கணும்க்கா என்றாள். சட்டென்று நிமிர்ந்தவள், அந்த ஆளா? அவனே ஒரு மொல்ல மாதிரி, அவன் மேன்ஷன்லையா உன் அண்ணன் தங்கியிருந்தாரு என்றாள் கேள்வியாக. ஆமாங்க்கா, அந்த அட்ரஸ் தான் கொடுத்துருக்காங்க என்றாள் சோர்வாக. தேனுவிடம் திரும்பிய சுலோச்சனா, இவ அண்ணனுக்காக வந்தா, நீ இவளுக்காகவா வந்த என்றாள் சந்தேகமாக. லேசான வெட்கத்துடன் தலையை குனிந்து கொண்ட தேனுவை பார்த்து கலங்கிய கண்களுடன், என்னோட அண்ணி என்றாள் சக்தி. கண்ணாலம் ஆயிடுச்சா? இல்லைக்கா, ரெண்டு பேருக்குள்ளேயும் மனசுக்குள்ள ஆசை இருக்குது. அண்ணனை கண்டுபிடிச்சி முதல்ல இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் என்றாள் பொறுப்பான தங்கச்சியாக. அவர்கள் இருவரையும் அதிசயமாக பார்த்த சுலோ, சரி இங்கேருந்து அந்த மேன்ஷனுக்கு தனியாக போயிட்டு வந்துடுவீங்களா, இல்லை மாமாவை வர சொல்லவா? இல்லைக்கா, நாங்களே போயிட்டு வந்துடுறோம் என்றாள் தேனு அவசரமாக. சற்று யோசித்து, வானா வானா, நேத்தே அந்த நாய் அங்கே சுற்றின்னு இருந்துக்கு, இன்னைக்கு தனியாக போய் அதுக்கிட்ட சிக்க வானாம், நான் மாமாவை வர சொல்கிறேன் என்றவள் ஃபோனை எடுத்து ராகவனை அழைக்கும் நேரம் குடிசைக்கு வெளியே அவன் குரல் கேட்டது. இந்தா புள்ள, அவசரமாக எழுந்து வெளியே சென்றவள், இப்போதான் உன்னை கூப்பிட ஃபோனை எடுத்தேன் என்றாள் சிரித்தபடி முன்னே சென்று. அவனோ, அந்த பிள்ளைங்க நல்லா தூங்குச்சா, இங்கே தானே இருக்குதுங்க என்றான் கவலையாக. இடுப்பில் கை வைத்து முறைத்தவள், ஏன்யா குத்துக்கல் மாதிரி நான் ஒருத்தி இங்கே நிற்கிறேன், என்னை பற்றி ஒரு வார்த்தையாவது விசாரிக்கலாம்ல என்றாள் எரிச்சலுடன். அவளை முறைத்து, நீ வேற புள்ள, நேற்று அந்த காளி அந்த பிள்ளைங்க கிட்ட வம்பு பண்ணிடுவான்னு பயந்துட்டேன், அந்த டென்ஷன் தான் என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே தேனுவும் சக்தியும் வெளியே வந்தார்கள். அவர்களை பார்த்ததும் வேகமாக முன்னே சென்றவன், என்னம்மா இன்னைக்கு பஸ் ஏற்றி விட்டுறவா என்றான். அவனது கேள்வியை கேட்டு இருவரும் திகைத்து நிற்க அதை கண்ட சுலோ, இந்தா மாமா, இன்னும் ஒரு 2 நாள் அதுங்க அண்ணாத்தையை தேடிட்டு போறேன்னு சொல்லுதுங்க, நீ கூட போய் ஹெல்ப் பண்ண என்றான். அவளை திரும்பி பார்த்து முறைத்தவன், என்ன விளையாடுறியா சுலோ, காளியை பற்றி தெரிஞ்சு இவங்களை 2 நாளைக்கு இங்கே வைக்கிறது நல்லதா? இல்லைதான், ஆனால் பாவம் அந்த பொண்ணு அவங்க அண்ணனை தேடி வந்திருக்கு, அவங்க அண்ணன் கண்டி கிடச்சிருந்தா அது பாட்டுக்கு போயிருக்கும் தானே. அவன் சமாதானம் அடையாமல் தேனுவையும் சக்தியும் பார்த்து, இங்கே இருக்கிறது உங்களுக்கு நல்லதில்லம்மா என்றான். அப்பொழுது சக்தி இரு கையெடுத்து கும்பிட்டு, உங்களை என் அண்ணனா நினச்சி கேட்குறேன், 2 நாள் தேடி பார்த்துட்டு நான் போயிடுறேன் அண்ணா என்றாள் அழுகுரலில். சற்று நேரம் நெற்றி சுருங்க யோசித்தவன் நீண்ட பெருமூச்சுடன், சரிம்மா, ஆனால் எங்கேயும் தனியாக போயிடாதீங்க என்றான். சரிண்ணா, எங்களை அந்த மேன்ஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்களா? அங்கே தான் அண்ணன் தங்கியிருந்தார் என்றாள். ஒரு 10 நிமிஷத்தில் வரேன், தயாராக இருங்கம்மா, கூட்டிகிட்டு போகிறேன் என்று கூறிவிட்டு சுலோவிடம் கண்ணை செய்து தன் பின்னே வருமாறு கூறிவிட்டு முன்னே நடந்தான். இட்லி வாங்கியாடுறேன், உள்ளே போயிருங்க என்று கூறிவிட்டு ராகவன் பின்னோடு சென்றாள். சற்று தூரம் சென்றவன், இன்னைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் புள்ள, ஆனால் நீ எப்படியாவது சமாதானப்படுத்தி 2 பேரையும் நாளைக்கே கிளப்பி விடு, ரெண்டும் பார்க்க வேற நல்லா இருக்குதுங்க, விடமாட்டானுங்க என்றான் பயத்துடன். சரி மச்சான் என்று மறுப்பு ஏதும் சொல்லாமல் ஒத்துக்கொண்டாள். அருகே இருந்த பாட்டி கடையில் இட்லிகளை வாங்கி வந்து நால்வருமாக உண்டுவிட்டு மேன்ஷன் நோக்கி மூவரும் பயணித்தனர். காலை நேரம் மேன்ஷன் பிஸியாக இருந்தது. வேலைக்கு செல்பவர்கள் கிளம்பி சென்று கொண்டிருக்க மேனேஜர் ஒவ்வொருவரையும் நிறுத்தி வாடகை பாக்கியை பற்றி விசாரித்து அனுப்பி கொண்டிருந்தார். வாசலில் நிழலாடுவதை கவனித்து நிமிர்ந்தவருக்கு தன் முன்னே நின்ற பெண்களை கண்டதும் உள்ளுக்குள் உதறல் எடுக்க என்னம்மா அது, மறுபடியும் மறுபடியும் இங்கே வந்து உசுர வாங்குறீங்க என்று காட்டு கத்தலாக கத்தினார். சார், தப்பாக எடுத்துக்காதீங்க, எங்களுக்கு உங்களை விட்டால் வேறு யாரையும் இங்கே தெரியாது. அண்ணன் இங்கே தான் இருந்ததா அட்ரஸ் கொடுத்துருக்கு என்றாள் மெல்லிய குரலில். அவளை நிறுத்தும்படி கையை அசைத்தவர், இங்கே அப்படி யாரும் தங்கி இல்லைன்னு சொல்லியாச்சு, இன்னொரு முறை இங்கே வந்தால் போலீஸில் சொல்ல வேண்டியிருக்கும் என்றார் மிரட்டலாக. அந்த நேரம் ஒருவன் கீழே இறங்கி வர மேனேஜரிடம், என்ன மாமா, யார் இவங்க என்றான் குறுகுரு என்று பார்த்தபடி. தேனு அவசரமாக, சார், இங்கே சந்துருன்னு தங்கியிருந்த ஒருத்தரை பற்றி விசாரிக்க வந்திருக்கோம் என்று விட்டாள். அதுவரை இயல்பாக நின்று கொண்டிருந்தவன் அந்த பெயரை கேட்டதும் முகம் மாறி மேனேஜரை பார்க்க அவரோ எரிச்சலுடன் பெண்கள் பக்கம் திரும்பி, ஆளை விட்டு கழுத்தை பிடிச்சி தள்ளுறதுக்கு முன்னாடி போயிடுங்க என்றார். அவரின் இறுகிய தோரணையில் பயந்தவர்கள் ஓரடி பின்னடைந்து எதிரே இருந்தவனை பார்த்தனர். அவனது கண்களில் தெரிந்தது என்ன உணர்வு என்று இருவராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்களை தாண்டி கொண்டு செல்லும் நேரம், சீக்கிரம் இங்கிருந்து போயிடுங்க என்று மெல்லிய குரலில் கூறிவிட்டு சென்று விட்டான். அவன் சொன்னதை கேட்டு திகைத்து நின்றவர்களை மீண்டும் மேனேஜரின் குரல் கலைத்தது. மரியாதையாக போறீங்களா இல்லை கழுத்தை பிடிச்சதல்லவா என்றார். கண்களில் கண்ணீர் தழும்ப மெல்ல அங்கிருந்து வெளியேறி ராகவன் ஆட்டோவுடன் நின்றிருந்த இடத்திற்கு சென்றார்கள். ஆட்டோவிற்குள் அமர்ந்தவுடன், கேட்டிங்களா, எதுவும் தெரிஞ்சுதா என்று ஆட்டோவை ஸ்டார்ட் செய்தபடி கேட்டான். இல்லை, நான் அவர் ரொம்ப கத்துறாரு என்றாள் தேனு. சக்தியோ மெல்லிய விசும்பலுடன், எங்கள் அண்ணனை கண்டுபிடிக்கவே முடியாதா என்று கேட்டு தோழியின் தோளில் சாய்ந்து கொண்டார். அவர்கள் இருவரின் பரிதாபமான நிலையை கண்டு யோசித்தவன், உங்கள் அண்ணன் ஃபோட்டோ எதுவும் வச்சிருக்கீங்களா என்றான். அவசரமாக கண்ணை துடைத்து கொண்டு, இருக்குண்ணே என்றவள் பர்சிலிருந்து சந்துருவின் ஃபோட்டோவை எடுத்தாள். ஒரு கையால் வண்டியை ஓட்டிக்கொண்டே, இங்கே குடுமா, நான் எங்கேயாவது பார்த்துருக்கேனான்னு பார்க்குறேன் என்று கையை நீட்டினான். ஃபோட்டோ சக்தியின் கையிலிருந்து அவன் கைக்கு இடம் மாற ரோட்டை பார்த்து கொண்டே கையிலிருந்த ஃபோட்டோவை முன்னே கொண்டு வந்தவன் பார்வை அதில் விழ உயரழுத்த மின்கம்பியை மிதித்தது போல் உணர்ந்தான். அந்த அதிர்ச்சியில் வண்டியை தடுமாற விட எதிரே வந்து கொண்டிருந்த ஆட்டோவின் மீது இடிக்கச் சென்று கடைசி நிமிடத்தில் சுதாரித்து கொண்டவனை சாவுகிராக்கி என்று திட்டிவிட்டு சென்றான். உடலெல்லாம் மாரடைப்பு வந்தது வியர்ப்பது போல வியர்த்து வழிய தான் பெரிய சிக்கலில் சிக்கிவிட்டதாக எண்ணி பயந்து போனான். அண்ணா, பார்த்துருக்கீங்களா? அவளது கேள்விக்கு பதில் அளிக்கும் நிலையில் அவன் இல்லை. ஆனால் வாய் தானாக இல்லம்மா என்று கூறிவிட்டு மூடிக்கொண்டது. நேரே சென்று சுலோச்சனாவின் வீட்டின் முன் நிறுத்தியவன் உள்ள போங்கம்மா என்று கூறிவிட்டு சுலோவுக்கு அழைத்தான். தனது வேலைகளை விட்டுவிட்டு அவன் அழைத்ததும் ஓடி வந்தாள். என்ன மாமா, அவங்க அண்ணனை பற்றி தகவல் எதுவும் தெரிஞ்சுதா என்றவளின் கைகளை பற்றி அழைத்துச் சென்றவன், புள்ள, இதுகளால் நாம் வசமாக சிக்கியிருக்கோம் என்றான் பதட்டமாக. என்ன சொல்கிற மச்சான்? அந்த பொண்ணோட அண்ணன் யாரு தெரியுமா? யாரு, பெரிய அப்பாட்டாக்கரா என்றாள் சிரிப்புடன். அவளது கரத்தை பற்றி தன் அருகே இழுத்து காதுகளில் மெல்ல, ஆதிகேசவன் கொஞ்ச நாள் முன்னாடி நடு ரோட்டில் குத்தி போட்டானே அவன்தான் என்றான்.
ஆதிகேசவனின் பெயரை கேட்டதும் பீதி அடைந்து போனவள் மச்சான் என்றாள் கண்களில் பயத்துடன். இரு கை கொண்டு வாயை பொத்தி கொண்டவள், இப்போ என்ன பண்ணுறது மச்சான், அந்த கேசவன் மோசமான ஆளாச்சே என்றாள். எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு புரியல புள்ள, துரத்தி விட்டுடுவோமா மச்சான், அவன் வந்து நம்மளை சாய்ச்சிட்டு போயிட போகிறான் என்றாள் கலக்கத்துடன். ஒரு பக்கம் பாவமாகவும் இருக்கு புள்ள, ஆனால் கேசவனை எதிர்த்து எதுவும் செய்ய முடியாது என்றான் கைகளை பிசைந்தபடி. அந்நேரம் புழுதியை கிளப்பிக்கொண்டு ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக 3 ஜீப்புகள் சுலோச்சனாவின் வீட்டின் முன் வந்து நின்றது. சந்து ஓரமாக நின்று கொண்டிருந்தவர்கள் அதை கண்டு பயந்து போய் எட்டி பார்க்க ஜீப்பிலிருந்து இறங்கியவனை கண்டதும் முகம் மாறிப்போனார்கள். கருணாகரன் சுற்றுப்புறத்தை கண்களால் ஆராய்ந்து கொண்டே தலையை நீட்டி எட்டி பார்த்தவர்களை எல்லாம் பார்வையாலேயே மிரட்டிவிட்டு சுலோவின் வீட்டிற்குள் நுழைந்தான். குடிசையின் கதவுகளை எட்டி உதைத்து உள்ளே சென்றவன் பின்னே சென்றனர் அடியாட்கள். அவனது வரவை எதிர்பார்க்காதவர்கள் திடுக்கிட்டு எழ இருவரையும் காட்டி தன் ஆட்களிடம் தூக்குங்கடா என்றான். அதில் அதிர்ந்து இருவரும் ஓட முயற்சிக்க இருவரையும் ஓங்கி ஒரு அறை கொடுத்து அதில் மயங்கிச் சாய்ந்தவர்களை தூக்கி கொண்டு வெளியேறினார்கள். சுலோவிற்கும் ராகவனுக்கும் மனம் துடித்தாலும் எதுவும் செய்ய முடியாத கையறு நிலையில் பதுங்கியிருந்தார்கள்.